Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. ஆமென். அன்னாள் தனக்கு குழந்தை இல்லாததுனால நிறைய அவமானம், நிந்த, நெருக்கத்தின் மத்தியில் மிகவும் மனம் கசந்து ரொம்ப வேதனையோட தேவ சமூகத்தில் போய் அழுது ஜெபம் பண்ணினாங்க. சத்தமே வரலையாம், உதடுகள் மட்டும்தான் அசைந்ததாம். அப்போது அங்கே அமர்ந்திருந்த ஏலி என்ற ஊழியக்காரர் அன்னாளை பார்த்து, நீ வந்து குடித்துட்டு வந்து புலம்பிட்டு இருக்க அப்படின்னு அன்னாளை சொல்கிறாரு. அதற்கு அன்னாள் தன்னுடைய நிலைமையை அவரிடத்தை எடுத்து சொல்கிறாங்க. அப்போது ஏலி மூலமாக கர்த்தர் அன்னாளின் ஜெபத்திற்கு பதில் தருகிறார். அந்த வார்த்தை தான் இன்றைய நாளுக்கான வார்த்தை. நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவார்னு. அப்படியே தேவன் அன்னாளை ஆசீர்வதித்து ஒரு குழந்தையை கொடுத்து அவளுடைய நிந்தையை மாற்றினார், அவளுடைய கண்ணீரையும் துடைத்தார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலையும் கூட அவமானம், வேதனை, நிந்தை, நெருக்கம் இது எல்லாத்தையுமே நீங்கள் சுமந்து கொண்டு ரொம்ப வேதனையோடு இருக்கலாம். அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அன்னாளை ஆசீர்வதித்தவர், அவளுடைய கண்ணீரை துடைத்தவர் இன்னைக்கும் நம்ம கூட தான் இருக்காரு. அதனால் இந்த நிந்தை, நெருக்கம், அவமானம் இதையெல்லாம் நினச்சி சோர்ந்து போகாதீங்க. உங்கள் மனதில் உள்ள வேதனை எல்லாத்தையுமே கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபத்தின் மூலமாக அவருக்கு தெரியப்படுத்துங்க. தேவன் நிச்சயமாக உங்கள் ஜெபத்தை கேட்பார், பதிலையும் கட்டளையிடுவார். உங்களுடைய துக்கம் நிச்சயமாக சந்தோஷமாக மாறும், உங்களுடைய நிந்தை மாறும், அவமானத்துக்கு பதிலாக ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வீங்க. கர்த்தர் கட்டாயம் அந்த பலனை உங்களுக்கு அருள் செய்வார். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு அருளி செய்வார். ஏன்னா அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். ஆமென். அந்த நன்மையை நீங்கள் கட்டாயம் காண போறீங்க. விசுவாசிக்கிறீங்களா? அப்படின்னா விசுவாசத்தோட ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே, நீர் என் ஜெபத்தை கேட்டீர், என் கண்ணீரை கண்டீர். அன்னாளுக்கு எப்படி செய்தீரோ அப்படியே எங்களுக்கும் எங்கள் நிந்தை மாற, கண்ணீர் மாற செய்வீர் என்று விசுவாசிக்கிறேன்ப்பா. அதை எதிர்பார்க்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.